வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. தினம் ஒரு சித்தர் வாக்கு. அந்த வகையில் இன்று பாம்பாட்டி சித்தர் பாடல் அறுபத்தி ஐந்து. நாறும் மீனை பலதரம் நல்ல தண்ணீரால் நாளும் கழுவினும் அதன் நாற்றம் போமோ? கூறும் உடல் பல நதியாடிக் கொண்டதால் கொண்ட மலம் நீங்காதென்று ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், நாறும் மீனை பலமுறை நல்ல தண்ணீரில் தினமும் கழுவினாலும் அதன் நாற்றம் போகாது. அதுபோல் எவ்வளவு புண்ணிய தீர்த்தங்களில் ஆடினாலும் உடம்பின் மலம் நீங்காது என்று ஆடு பாம்பே என்கிறார். இங்கு மலம் என்று சொல்லப்படுவது நம்மை பீடித்திருக்கும் ஆணவ மலத்தை பற்றித்தான் பேசுகின்றார். அகங்காரமே நம்மை இறையிடமிருந்து பிரித்து வைத்திருக்கின்ற.